கள்ளச்சாராய ஒழிப்பை வந்து மாத்துறதுக்கோசரம் இவங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து அதை மறைக்கிறதுக்கு உண்டான சூழ்ச்சி.
மத்திய அரசாங்கத்தில் போயிட்டு எனக்கு நீங்கள் நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு தட்டி கழிக்கிறதா இருந்தாது. ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்.
நீ ஏன் மத்திய அரசை எதிர்பார்த்துட்டு இருக்கிற? மாநில அரசு எதுக்கு இருக்கு? அப்போ ஆட்சியை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது.
மத்திய அரசு நடத்தலாம்ல, நீட்டுலாம் மத்திய அரசு தான் நடத்துது, இப்போ இதையும் நடத்திட்டு போகலாம்ல. மாநில உரிமைகள் எல்லாம் பாதி மத்திய அரசு பண்றாங்க.
மாநில அரசு யார் முன்ன நின்று எடுத்தாலும் நம்ம நல்லது நடந்ததுன்னா யார் செஞ்சாலும் நல்லது தானே.
சாதி வாரி இப்போ கணக்கே எடுக்கக்கூடாதுன்னு சொல்றேனே. ரெண்டே ரெண்டு சாதி தான், ஆண் ஜாதி பெண் ஜாதி, வேற எந்த ஜாதியும் இருக்கக்கூடாது.
Milky Mist ice creams.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஜாதின்றது வந்து கலவரமோ இல்லை பிரச்சனையோ ஜாதி கிடையாது. ஜாதிக்குள்ள வந்து எஜுகேஷன் இருக்கு, லைஃப், எக்கனாமிக் க்ரோத் இருக்கு.
மாநில அரசை விட மத்திய அரசு எடுத்தால் நல்லா இருக்கும். ஏன்னா ரிசல்ட்டு அது அந்த அளவுக்கு பியூராக இருக்கிறது வந்து மத்திய அரசு.
சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் கொண்டு வந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கும் நிலையில் மாநில அரசை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் என்று அதிமுக, பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் கூறுகின்றன. இது குறித்து மக்களிடம் கருத்து கேட்கலாம் வாங்க.
பீகார்ல யார் பண்ணாங்க? மாநில அரசு பண்ணாங்க. அப்போ இவங்க நடத்தணும், இவங்க மத்திய அரசு மேலே பழி போடுறாங்க. இவங்களுடைய குற்றத்தையும் இவங்களுடைய கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தை மறைக்கிறதுக்கு ஜாதி தீர்மானம் போடுறாங்க ஐயா. அதான் உண்மை. மக்கள் வந்து மடை மாத்துறதுக்கோசரம் கள்ளச்சாராய ஒழிப்பை வந்து மாத்துறதுக்கோசரம் இவங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து அதை மறைக்கிறதுக்கு உண்டான சூழ்ச்சி. பட் உண்மையான ஜாதி வாரி ஜாதி வாரி கணக்கு எடுத்து மக்கள் தொகையை அடிப்படையில் இடஒதுக்கீடு தரணும் அந்த எண்ணங்கள்லாம் கிடையாது சார் இவங்களுக்கு. இவங்க இன்னும் ஜாதி கட்டமைப்பை அதிகப்படுத்தணும், ஜாதி கலவரத்தை கிரியேட் பண்ணணும், இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தை வந்து மூடி மறைக்கணும், அதுக்கு இந்த தீர்மானத்தை போடுறாங்க. சட்டசபையில் எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதிலாக விட்டாங்க. சம்மந்தம் இல்லாமல் ஜாதி வாரி கணக்கு எடுத்துட்டு வராங்க. எதுக்கு எடுத்துட்டு வராங்க? ரீசன் இதுதான். இவங்களுடைய தோல்வியை வந்து மறைக்கிறதுக்கு இதை பண்ணுறாங்க சார். இவங்க வந்து உங்களுக்கு ஓட்டும் வேணும், ப்ராப்ளத்தையும் கிரியேட் பண்ணணும், ஆனால் அந்த பிரச்சனையை வந்து மத்திய அரசு மேலே போடணும்.
தமிழ்நாட்டில் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணுமா கூடாதா?
நடத்தணும். மாநில அரசு யார் முன்ன நின்று எடுத்தாலும் நம்ம நல்லது நடந்ததுன்னா யார் செஞ்சாலும் நல்லது தானே. யார் வேணா எடுக்கலாமே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பாக நடத்தணுங்கண்ணா. தமிழ்நாட்டில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு கண்டிப்பாக தேவை. அப்போ தான் ஒரு ஒரு ஜாதியிலும் எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்காங்க தெரியும், எவ்வளோ படிச்சவங்க இருக்காங்க தெரியும், அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்போ தான் தெரியும். சும்மா வந்து நம்ம மத்திய அரசாங்கத்தில் போயிட்டு எனக்கு நீங்கள் நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தட்டி கழிக்கிறதா இருந்தாது. ஆனால் மத்திய அரசாங்கமும் இந்த வேலை பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். அதாவது இப்போ நம்ம ரோல் மாடல் ஒருத்தவங்க அட்வைஸ் பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு நம்ம சரி இருக்கணும். ஃபஸ்ட்டு நீ எடுத்து கணக்கு காட்டுங்க, அதுக்கப்புறம் அவங்க எடுக்கணும். ஆனால் அவங்களும் செய்யணும். இவர் தீர்மானம் போடுறது மட்டும் கிடையாது, நீ வந்து எல்லா விஷயம் செஞ்சுட்டு இந்த கா ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தீர்மானம் போட்டு பாரு நாங்கள் எடுத்துட்டோம், நீ மத்திய அரசாங்கம் நீங்கள் எடுங்க, எங்களுக்கு என்ன இடஒதுக்கீடு வேணுமோ எங்களுக்கு அந்த ச செலவு கொடுன்னு சொல்லிட்டு இவர் கேட்கணும். இவர் கண்டிப்பாக இவர் எடுக்கணும்.
நடத்த வேணும், நடத்தினா தான் கரெக்டாக இருக்கும்.
அப்போ தான் அரசியல் தலைவருங்கெல்லாம் கொஞ்சம் இது பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும்.
உங்களோட விருப்பம் என்னன்னா, மத்திய அரசு எடுக்கணுமா இல்லை மாநில அரசு எடுக்கணுமா?
மாநில அரசு எடுத்தாகணும் சார். அவங்களே சாக்கு சொல்லி நிற்கும். நீ எடு, என்ன இப்போ பிரச்சனை உனக்கு? உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க தான் எடுக்கணும்னு நீ எதிர்பார்க்க, நீ எடுத்துகிட்டு போ. தெலுங்கானா எதுவெல்லாம் அவங்க எடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி நீ செய்யு. மாநில அரசு மத்திய அரசு மத்திய அரசுனா மத்திய அரசு எல்லாத்துக்குமே இது பண்ண முடியுமா? நீ ஏன் மத்திய அரசை எதிர்பார்த்துட்டு இருக்கிற? மாநில அரசு எதுக்கு இருக்குது? அப்போ ஆட்சியே செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் பெண்களுக்கு மட்டும் சம உரிமை கொடுக்குற, இப்போ ஆண்களே இல்லையா தமிழ்நாட்டில்? எல்லா சலுகையும் அவங்களுக்கு தானா, பெண்களுக்கு தானா? இதுதான் கேள்வியே நிறைய இருக்குது.
சாதி வாரி இப்போ கணக்கே எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறேனே, ரெண்டே ரெண்டு சாதி தான், ஆண் ஜாதி பெண் ஜாதி, வேற எந்த ஜாதியும் இருக்கக்கூடாது. அவ்வளோதான் தமிழ்நாடு குடிமகனான என்னுடைய இது. அதான் இந்திய குடிமகனான என்னுடைய ஆசையாக தான்.
இடஒதுக்கீடு தேவைங்கிறதுல வந்து கண்டிப்பாக சாதி வாரி கணக்கெடுப்பு தேவைதான். ஆனால் அது வெளிப்படையாக சொல்லும்போது தமிழர்களில் ஒரு பிளவு வரும். என் கேஸ்ட்டுக்குள்ளே இருக்குது, உங்கள் கேஸ்ட்டுக்குள்ளே இருக்குங்கிற ஒரு பிளவு கண்டிப்பாக வரும். மத்திய அரசு நடத்தலாம்ல, நீட்டெல்லாம் மத்திய அரசு தான் நடத்துது. இப்போ இதையும் நடத்திட்டு போகலாம்ல. மாநில உரிமைகளை எல்லாம் பாதி மத்திய அரசு பண்ணுறாங்க. அதே மாதிரி இவங்களும் மத்திய அரசே அதை பண்ணிட்டு போகலாம்ல.
எல்லாரும் ஜாதியை ஒழிக்கணும் ஒழிக்கணுன்றாங்க. பிறகு சாதி வாரி கணக்கெடுப்பு தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இடஒதுக்கீடுன்னு எதுக்கு கொடுக்கணும்? திறமை இருக்கிறவங்களுக்கு வேலையை கொடுத்துட்டு போக வேண்டியது தானே, எதுக்கு இடஒதுக்கீடு? திறமை இருக்கிறவங்க வேலைக்கு, கவர்மெண்ட் வேலைக்கு இப்போ அப்ளை பண்ணுறவங்க எக்ஸாம் வச்சு திறமையை இப்போ வெளிப்படுத்தி அதில் மார்க் அதிகமாக வர்றவங்களுக்கு வேலை கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. அது அவங்களுக்கு எது, அவங்களும் மனுஷங்க தான், நம்மளும் மனுஷங்க தான், எதுக்கு இடஒதுக்கீடு?
நடத்தலாங்க, நடத்துறது பெட்டர் தான். ஏன்னா வந்து தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி அஞ்சு கேஸ்ட் தான் உங்களுக்கு மேக்ஸ் மேக்ஸிமம் தெரியும் எல்லாத்துக்குமே ஓவராலாக. அதையும் தாண்டி நிறைய கேஸ்ட்லாம் இருக்காங்க. லைக் இந்த மலை பிரதேசத்தில் இருக்காங்க, இன்னும் நிறைய கேஸ்ட் நிறைய அப்ளிகேஷனில் நிறைய சப் கேஸ்ட் நிறைய போய்கிட்டே இருக்குங்க. அதெல்லாம் இன்னும் பப்ளிக்கும் தெரியல, கவர்மெண்ட்டுக்கும் தெரியல. ஏன்னா அவங்களுக்கும் பெனிஃபிட் நிறைய இருக்கணும்ல. அவங்களே அவங்களுக்கும் ஒரு காலேஜ் எஜுகேஷன் வேணும், ஒரு கவர்மெண்ட்ல ஒரு ஸ்கீமாச்சும் கிடைக்கணும்ல. இப்போ தெரிஞ்சால் மட்டும்தான் அதெல்லாம் கிடைக்கும். இப்போ தெரியாத போது எப்படி கிடைக்கும்? ஜாதின்றது வந்து கலவரமோ இல்லை பிரச்சனையோ ஜாதி கிடையாது. ஜாதிக்குள்ளே வந்து எஜுகேஷன் இருக்குது, லைஃப் எக்கனாமிக் க்ரோத் இருக்குது. நம்ம அதை எந்த விஷயத்துக்கு கவர்மெண்ட் கொடுக்குறாங்களோ கொஞ்சம் பெட்டராக இருக்கும். கவர்மெண்ட் நல்ல விஷயம் தான் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. லைக் இப்போ டிஎம்கேயும் சரி, எல்லா கே பாலிட்டிக்ஸுமே பொலிட்டிக்ஸுமே சரி கொஞ்சம் பெட்டராக தான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களே எடுக்க எடுக்கணும், மத்திய அரசும் எடுக்கணும். மத்திய அரசு எடுக்கிறது நல்லதான், அதை சொல்லலை. ரெண்டு பேருமே சேர்ந்து ஒர்க் பண்ணாங்கன்னா நான் சொல்கிறேன், இது கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட்டுக்காண்டி கிடையாது, மக்கள் தேர்ந்தெடுத்த கவர்மெண்ட். ஸோ மக்களுக்காண்டி அவங்க ஒர்க் பண்ணணும்.
சாதி வாரி கணக்கெடுப்புன்றது ஒரு ஒரு சாதியிலையும் இருக்கிற மக்கள் தொகையை கணக்கு இது பண்ணுறதுக்காக இது பண்ணுறாங்க. நல்லது தான், அது ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா எந்தெந்த ஜாதியில் எந்தெந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது, எந்த ஜாதிக்கு முன்னுரிமை நம்ம தரலாம், எந்த ஜாதியில் நம்ம பின்தங்கி இருக்கிறோம் அப்படின்றத தெரிகிறது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான். மாநில அரசை விட மத்திய அரசு எடுத்தால் நல்லாயிருக்கும்.
ஏன்னா ரிசல்ட்டு அது அந்தளவுக்கு பியூராக இருக்கிறது வந்து மத்திய அரசு மாநில அரசை விட. மாநில அரசு எடுக்கிறத பற்றி தவறு இல்லை. பட் இங்கே வந்து நம்ம இதில் வந்து மற்ற பீகார்லேயே மற்ற இதுலேயே வந்து ஜாதிகள்லாம் கம்மியாக இருக்கும். நம்ம ஈவன் வந்து தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஜாதி இருக்குது அப்படின்னு. ஸோ அதனால் இதனால் ஒரு கலவரம், மற்றபடி வேறு ஏதாவது பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு இது பண்ணாங்கன்னா அது ஒரு இதாக இருக்கும். சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அது அப்படி போயிடும் அப்படின்றது என்னுடைய கருத்து.
கண்டிப்பாக நடத்தணும். அப்போ தான் சரியான ஜாதியினுடைய விகிதாச்சாரம் தெரியும். விகிதாச்சாரம் தெரிஞ்சால் ரிசர்வேஷன்ஸுக்கு மற்ற மற்ற ஏற்பாடுகளெல்லாம் வசதியாக இருக்கும். இல்லை, மத்திய அரசும் எடுக்கணும், மாநில அரசும் எடுக்கணும். மத்திய அரசு தான் மெயினாக எடுக்கணும். மத்திய அரசு தான் கான்ஸ்டியூஷன் பிரகாரம் பண்ணணும்.
கண்டிப்பாக எடுக்கணும்பா, கண்டிப்பாக அவசியம் எடுத்து தான் ஆகணும். மாநில அரசு முதல்ல எடுத்துடணும். அதான் மற்ற மாநிலம் எடுத்த மாதிரி இவங்களும் ஒரு ரிப்போர்ட் வச்சுருந்தாங்கன்னா, இதை இவங்கள பார்த்துட்டு ஒரு பத்து மா ஸ்டேட்டில் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு ப்ரெஷர் இருக்கும். எல்லாரும் எடுக்கிறப்ப நம்ம ஏன் எடுக்கக்கூடாது, அப்போ நம்ம மேலே தப்பு பண்ணுற மாதிரி இவங்க காட்டுற அந்த ப்ரொஜெக்ஷன் வந்து அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும்.
கண்டிப்பாக நடத்தணும். நடத்தினா தான் தெரியும் யார் யார் எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சலுகை செய்யணும்னு. கண்டிப்பாக வேணும், எடுக்கணும்.
மாநில அரசு எடுக்கணுமா மத்திய அரசு எடுக்கணுமா?
முதல்ல அவர் சொன்ன மாதிரி மாநில அரசு எடுக்கணும். இவங்க வந்து தட்டி கழிக்கிறதுக்கு அவங்க அவங்கள சொல்கிறாங்க, நீங்கள் தான் எடுக்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்கணும். நம்ம மாநில அரசு கண்டிப்பாக எடுக்கணும்.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.